நம்ம வந்து ட்ரெயின் எங்கே நிற்கிது பாருங்க. வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் மக்களே, அப்படி தான் சொல்லணுங்க. நான் மும்பையில் வந்து தாதரில் காலையில் வந்து இறங்கியாச்சுங்க. நம்ம அந்த ட்ரெயினில் வந்திருக்கோம், பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம போய் ரூம் எடுத்து தங்க போகிறோம். ரூம்னா நான் புக் பண்ணல ஆன்லைனில். ஏன்னா வந்து புக் பண்ணால் வந்து செகண்ட் டைம் வந்து காலைல 11 to 12 மணிக்கு போட்டிருப்பாங்க. அதனால் வந்து காலைல ஒரு 7 மணி தான் ஆச்சுங்க. 7 மணிக்கு எந்த ரூம் கிடைக்குதோ அதை போய் புக் பண்ணலான்னு இருக்கோம். ஃபஸ்ட்டு போய் பார்ப்போங்க. இங்கே வெளியே ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்து வச்சுருக்கேன். சிஎஸ்எம்டியில் வந்து ரூம் ஒன்று இருக்குது. ரூம் கிடைக்குதா இல்லை டார்மெண்ட்ரி கிடைக்குதா எதுன்னு செக் பண்ணலாம். வாங்க போகலாம். இதே ஒரு வீலா பிளாக்காக போடுவோம். அதுதான் வந்து இறங்கணும் போயிட்டுருக்கோம் நாம.
20112 Maharaj Terminal Konkan Kanya Express is arriving shortly on platform number 12.
எங்கே பார்த்தாலும் பயங்கர பிரம்மாண்டமாக தான் இருக்குது இடம். இதில் போகிறதுனே தெரியல. நேராக ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்தோன்னே என்னமோ பாருங்க, ரோடு ஜாயிண்ட் ஆகுது. வேறு லெவலில் இருக்குது. செமையாக இருக்குது. எல்இடி ஸ்க்ரீன் பாருங்க. சரி வாங்க, நம்ம இந்த இதுக்குள்ளே போவோம். அந்த சைடு போகணும். ஈஸ்ட்டுக்கு போனால் தான் அங்கே இருக்கும்.
ஓ, இந்த சைடு மார்க்கெட் ஏரியா வந்தாச்சா? அந்த சைடு போகணும். சரி பார்ப்போம். நான் கேப் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இங்கே தான் வாங்கினேன் நான் போன டைம் வந்தப்போ. ஸோ my favourite gap இது. வெளியே போகணும்னு நினைக்கிறேங்க. வெளியே போகணும், இதில் போயிடலாம். எக்ஸிஸ் வெஸ்ட்டு ஈஸ்ட் அந்த சைடு இருக்குங்க. இது வெஸ்ட்டுக்குன்ட்டோம். சூப்பரான சண்டே மார்னிங் வந்திருக்குங்க. நல்லா சூப்பராக காய்கறிலாம் விற்றுட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா செமையாக கூட்டமாக இருக்குது. இல்லை காய்கறிலாம் நல்லா இதாக இருக்குது. சண்டே மார்னிங் நல்லா கொத்தமல்லி வாசமாக அடிக்குதுங்க. கீரை போய் ஒரு டீ ஒன்று சாப்பிட்லாம். இந்த பாலத்துக்கு கீழே போகணுங்க. அந்த சைடு போகணும். ரூமு தேடி தொலா தொலான்னு தொலாட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. வாங்க பார்ப்போம். நான் போன டைம் வரும்போது இதில் போய் ரைட் எடுத்தோன்னா அங்கே கடையில் சாப்பிட்டோம். என்னோடய கேப் போட்டிருக்கேன் இல்லைங்களா, க்ரீன் கலரு, அது இங்கே தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிடுவோம். இளநீ பாருங்க எப்படி வெட்டுறாங்கன்னு. நல்லா மழை வந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்குங்க. இதுக்குள்ளே தான் ரூம் இருக்கான்னு பார்ப்போம். டீ கடைக்கான வடாபாவு கடை தான் இருக்குது.
சரி வாங்க, அப்படியே கொஞ்சம் உள்ளே போயிட்டு வருவோம். இந்த கடையில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க மசால் தோசை இதெல்லாம். இதான் அங்கே ஒரு டீ கடை இருக்குங்க, எல்லாம் டீ சாப்பிட்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அதான் அங்கே போய் மேலே போயிட்டு அப்படியே வருவோங்க. அங்கே தான் ரூம் இருக்கான்னு செக் பண்ணிடுவோம். இங்கெல்லாம் ரூம் இருக்கிற மாதிரி தெரியல, பார்ப்போம். இருந்தாலும் அந்த கடைசி பில்டிங் பார்ப்போம். எவ்வளோ தூரம் ரூம் தொலைவும் தெரியலிங்களா. ஃபஸ்ட்டு போய் டீ சாப்பிடுவோம். அப்புறம் அந்த சைடு நான் தாதர் வெஸ்ட்லேருந்து சந்துக்குள்ளே வந்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே தான் இருக்கும் கண்டிப்பாக. அங்கே போய் மோடி போய் பார்த்துருவோம். இந்த மார்க்கெட்டில் இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த இடத்துல. ஏன்னா இப்போ இந்த டார்மெண்ட்ரி அந்த மாதிரிலாம் இருக்குங்க. போய் கண்டிப்பாக கிடைக்கும், இருக்கும், இல்லாமலாம் இல்லைங்க. தொலாவணும். ஆன்லைனில் இருக்காது, ஆஃப்லைனில் தான் இருக்கும். போய் பார்ப்போம். வண்டி ஃபுல்லாக லைனாக நிறுத்திருக்காங்க, மேலே ஃபுல்லாக வீடு. ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டேங்க. அங்கே ஒன்றும் இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. சரி வந்து நம்ம ஒரு டீ ஒன்று சாப்பிட்லாம். அந்த சந்துக்குள்ள ஒரு கடை இருந்துச்சு.
இந்த இதை கடை போல் இருக்குங்க. டீ சாப்பிடுவோம். டம்ளர் பாருங்க மக்களை, வித்தியாசமாக இருக்குது. சூப்பராக டீ வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு டீ சாப்பிட்லாங்க, அப்புறம் ரூம் தொலாவும். டம்ளர் பாருங்களேன், இன்னும் வித்தியாசமாக இருக்குது. படா சைஸாக 25 ரூபாங்க டீ. சூப்பராக இருக்குது. வடா பாவ் வேணால் வாங்கிக்கலாம். ஒரு சண்டே வந்து அப்படியே பாருங்க, ஃப்ரீயாக இருக்குது. இவங்களும் பாருங்க ஜாலியாக அப்படியே இருக்காங்க பேசிட்டு. லெமன் டீ, பிளாக் டீங்க, அப்புறம் வந்து ஃபுல் டீ. நம்ம வாங்கினது ஃபுல் டீ. ஆஃப் டீ 15 ரூபா, இது ஃபுல் டீ. ஸோ 25 ரூபா போல் இருக்குது. நான் சாப்பாடு சாப்பிட்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கடையிலேருந்து வந்தோம்னு வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா லெஃப்ட் எடுத்து அந்த கடை பக்கத்தில் சின்ன ஒரு கடை, பட் பிஸ்னஸ்ஸு பட்டாசு கிளப்புதுங்க காலையிலேயே. இந்த மரம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கடை தான் நான் சொன்னேன், விருந்தாவன். சரி, ஃபஸ்ட்டு போய் ரூமை போடுவோங்க, ஃபஸ்ட் டைம் ஆகுது. தாதர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம இறங்கணும். இதுக்கு தாதருக்கு அந்த சைடுங்க. தாதர் ஈஸ்டில் போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து துணிக்கடையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அந்த இடத்துல ஃபுல்லாக. விநாயகர் போட்டா போட்டிருக்காங்க. வாங்க, இதுக்குள்ளே ஏதாவது ரூம் இருக்கும் மேலே, பார்ப்போம். ஓகே மக்களை, இங்கே வாங்க. லக்ஷ்மி விஜய் லாட்ஜ்னு போட்டிருக்கு. இங்கே போய் கேட்டு வரேன் நான், என்ன சொல்கிறாங்க பார்ப்போங்க.
இந்த இடத்துல ஒரு லட்சுமி விஜய் லாட்ஜின்னு போட்டிருக்குங்க. சரி வாங்க பார்ப்போம். ரூம் போட்டிருக்குங்க. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பெட்டு நான் பிடிச்சிருக்கேன். ஓகே, நல்லா நீட்டாக தான் இருக்குது, மோசம் இல்லை. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா 400 ரூபா. செக் அவுட் டைம் 9 மணிக்கு வர சொன்னாங்க. நான் இப்போ செக் அவுட்டுங்கிற செக்இன் 9 மணிக்கு வாங்க அப்படின்னாங்க. இல்லைங்க டைம் ஆச்சு, நான் போய் இப்போ தான் வந்தேன் அப்படின்னேன். சரி பரவாயில்ல கொடுத்துட்டாங்க. செக் அவுட் நாளைக்கு 9 மணிக்குங்க. பூட்டு ஒன்று வாங்கியிருக்கேன் பூட்டுறதுக்கு.
மாதிரி இது கொடுத்துருவாங்க, நம்ம பேக்கை வச்சுட்டு பூட்டிட்டு போயிடலாம். பூட்டு கொடுத்துட்றாங்க. பூட்டு கொடுத்துட்டு பூட்டு வாங்கியிருக்கேன். நம்ம பூட்டை ஓப்பன் பண்ணுவோம். பேக்கு பெருசாக வைக்கிற மாதிரி இடமே இருக்குது.
மும்பையில் ரூம் தொலாவிட்டு அமைஞ்ச வீடியோ இதோட முடிச்சிடலாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். வாங்க டக்குன்னு கிளம்புவோம்.